அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து இந்த Vasometech EECP treatment centre வீடியோவில் வந்து உணவு பழக்கத்தை பற்றி பேச போகிறோம். ஸோ நம்ம உடம்புக்கு எனர்ஜி தேவைன்னா உணவை உட்கொள்ள வேண்டும். அந்த உணவு வந்து எந்த உணவுலேருந்து நம்ம எனர்ஜியை மேக்சிமம் எடுத்துக்கொள்ளுகிறோம் என்பது வந்து மிக மிக முக்கியம். இப்போ நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்கள் ஃபுட் இன்டேக் வந்து இந்த ஃபுட்டு வந்து ரொம்ப பேடு, சில ஃபுட்டு வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து ஃபுட்டை வந்து ப்ராடாக ரெண்டாக கேட்டகரைஸ் பண்ணிக்கலாம். ஒன்று வந்து ரொம்ப மோசமான ஃபுட்டு வகைகள், சில வந்து நல்ல ஃபுட்டு வகை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து நம்மளோட மேக்சிமம் எனர்ஜியை வந்து நல்ல ஃபுட்லேருந்து எடுத்துக்கொள்ளும் பொழுது உங்கள் ஹார்ட் டிசீஸ் வந்து சான்சஸ் வந்து ரொம்ப குறையுது. அதே நேரத்தில் உங்கள் உணவு, உங்கள் எனர்ஜி வந்து பேட் ஃபுட்லேருந்து தான் அதிகமாக வருது அப்படின்னீங்கன்னா உங்கள் ஹார்ட் டிசீஸோட சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாகுது. அப்போ இந்த உணவு வந்து எந்த உணவு பேடு, எந்த உணவு நல்லதுன்றதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ ரீசண்டாக வந்து ஒரு ஸ்டடி வந்தது. இப்போ யூஎஸ்லேயே வந்து 50 விழுக்காடு அவங்க உணவு வகையில் வந்து எனர்ஜி எங்கேருந்து வருதுன்னா பேட் ஃபுட்லேருந்து தான் வருது. இதே தான் யூஎஸ்லேயும் 60 to 70 விழுக்காடு ஒரு பர்சனோட எனர்ஜி வந்து பேட் ஃபுட்லேருந்து வருது. அப்படி பேட் ஃபுட்லேருந்து எனர்ஜியை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது உங்களுக்கு ஹார்ட் டிசீஸ் அதிகமாக சான்சஸ் அதிகமாக வருவதை வந்து தவிர்க்க முடியாது. அப்போ வந்து எது வந்து நல்ல உணவு, எது வந்து பேட், அதாவது வந்து மோசமான உணவுன்றதை வந்து நம்ம ரொம்ப தெரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். ஸோ இந்த உணவு வகையை வந்து நாலாக பிரிச்சுக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு வந்து அன்ப்ராசஸ்டு இல்லைனா மினிமலி ப்ராசஸ்டு ஃபுட்டுன்னு சொல்லுவோம். ஸோ இது எல்லாமே நேச்சுரலாக கிடைக்கக்கூடியவை. இதில் எந்த ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட ஃப்ரூட்டு, உங்கள் எல்லா வெஜிடபிள்ஸும், உங்கள் மில்க்கு, ஃபிஷ்ஷு, சீட்ஸு, உங்கள் நட்ஸு, இவை எல்லாமே வந்து நேச்சுரலி அக்யூரிங், எந்த ப்ரிசர்வேட்டிவும் கிடையாது. இதுதான் very very healthy food. Second வந்து ப்ராசஸ்ட் இன்க்ரீடியன்ட்னு சொல்லுவோம். அதாவது இந்த ப்ராசஸ் இன்க்ரீடியன்றது வந்து ஃபுட்டு கிடையாது, நம்ம ஃபுட்டோட ஆட் பண்ணக்கூடியது. ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் சால்ட்டு, உங்கள் சுகர், உங்கள் ஆயில். ஸோ இதுதான் இன்க்ரீடியன்ட்னு சொல்லுவோம். மூணாவது வந்து ப்ராசஸ்டு ஃபுட்டு. இந்த ப்ராசஸ்டு ஃபுட்டுன்றது ஒன்றும் வேறு எதுவுமே கிடையாது. உங்கள் இன்க்ரீடியன்ட் இருக்குல்ல, உங்களோட அந்த சால்ட்டு, சுகரு, அந்த ஆயில், அதை வந்து உங்கள் அன்ப்ராசஸ்ட் ஃபுட்டு, உங்களோட நேச்சுரலி அக்யூரிங் ஃபுட்டோட ஆட் பண்ணும்போது உங்களுக்கு ப்ராசஸ்டு ஃபுட்டு கிடைக்குது. அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களோட ஜாம், உங்கள் பிக்கிள், அதுக்கப்புறம் இந்த tinned fruit, tinned vegetable, cheese, அப்புறம் அந்த ஹோம்மேட் ப்ரெட்டு, இது எல்லாமே வந்து ப்ராசஸ்டு ஃபுட்டுன்னு சொல்லுவோம். நாலாவது கேட்டகரி வந்து அன்ப்ராசஸ்டு ஃபுட்டுன்னு சொல்லுவோம், ஆர் அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட்டுன்னு சொல்லுவோம். இந்த அல்ட்ரா ப்ராசஸ் ஃபுட்டுனா என்னன்றதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கொள்வது வந்து மிக மிக முக்கியம். இந்த அல்ட்ரா ப்ராசஸ் ஃபுட் மூலம்தான் ஹார்ட் டிசீஸ் வந்து அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆராய்ச்சி கட்டுரைகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. அப்போ இந்த அல்ட்ரா ப்ராசஸ் ஃபுட்டுனா அப்படின்னா என்ன? இந்த அல்ட்ரா ப்ராசஸ் ஃபுட் வந்து உங்கள் ரொட்டீன் கிச்சனில் உங்களால் பார்க்க முடியாது. இது எல்லாமே வந்து சூப்பர் மார்க்கெட்டில் தான் பார்க்க முடியும். ஏன் சூப்பர் மார்க்கெட்டில் பார்க்க முடியும்னா, ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் வந்து ஒரு பொருளை நம்ம வைக்கிறோம் அப்படின்னீங்கன்னா அதுக்கு வந்து லாங் ஷெல்ஃப் பீரியட், அது ரொம்ப நாளாக ப்ரிசர்வ் பண்ணி இருக்கிற மாதிரி இருக்கணும். அதைத்தான் லாங் ஷெல்ஃப் லைஃப்னு சொல்லுவோம். ஸோ அப்படி ரொம்ப நாளாக ஒரு ஃபுட்டை இருக்கிறதுக்கு சில ப்ரிசர்வேட்டிவை ஆட் பண்ணுறாங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா அந்த ஃபுட் வந்து கொஞ்சம் அடல்டர் ஆகுது, அதாவது கெட்டு போகிறதுக்கு மாதிரி ஆகுன்றது. செகண்ட் வந்து சில ஃப்ளேவர்ஸ் அதில் ஆட் பண்ணுவாங்க. அந்த அல்ட்ரா ப்ராசஸ் ஃபுட் வந்து கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கணும், கொஞ்சம் ஸ்மெல் நல்லா இருக்கணுன்றதுக்காக சில ஃப்ளேவர்ஸு. அப்புறம் சில நேரத்தில் ஸ்வீட்டனர்ஸை ஆட் பண்ணுவாங்க, அது நல்லா ஸ்வீட்டாக இருக்கணும்னு. ஸோ இந்த மாதிரி இன்க்ரீடியண்ட்டை ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது இந்த அல்ட்ரா ப்ராசஸ் ஃபுட்டில் வந்து இம்பார்ட்டனாக இந்த ஃபைபரு, இந்த விட்டமின்ஸு இதெல்லாம் இல்லாமல் போயிடுது. ஆனால் வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் சாஃப்டாகவும் சாப்பிடக்கூடியதாகவும் அந்த பொருள் வந்து மாறிவிடுகிறது. இதுதான் இந்த அல்ட்ரா ப்ராசஸ் ஃபுட்டு. இந்த அல்ட்ரா ப்ராசஸ் ஃபுட்டுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொன்னீங்கன்னா உங்கள் ஐஸ்கிரீமு, உங்கள் பிஸ்கட்டு, உங்கள் சிப்ஸு, இந்த கார்போனேட்டட் எல்லாம், கார்போனேட்டட் இந்த கோலாஸ் எல்லாம், அதுக்கப்புறம் ஆல்கஹாலிக் பிவரேஜஸ் எல்லாம் ஆல்கஹால், இவை எல்லாம் வந்து அல்ட்ரா ப்ராசஸ் ஃபுட்டில் இருக்குது. இப்போ முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டியனா ஒரு நல்ல உணவு பழக்கன்றது வந்து நான் சொன்ன அந்த first category unprocessed or minimally process food, சில இன்க்ரீடியண்ட்டு நீங்கள் சால்ட்டை எடுத்துக்கலாம், சுகர் எடுத்துக்கலாம், ஆயில், இவை அனைத்தும் வந்து குறைவு சால்ட்டு, குறைய ஸ்வீட்டு, நல்ல ஆயில், இப்படிலாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது அந்த வந்து ஆட் பண்ணும் போது வந்த ப்ராசஸ் ஃபுட்டு வந்து ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இந்த மூணு கேட்டகரிக்குள்ளே நீங்கள் இருக்கும் பொழுது உங்கள் ஹெல்த்து வந்து நல்லா இருக்குது. அதே நேரத்தில் நாலாவது கேட்டகரியில் இந்த நாலாவது கேட்டகரியை அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா, இந்த அல்ட்ரா ப்ராசஸ் ஃபுட்டை வந்து அதிகமாக சாப்பிட்டால் உங்களோட most of the energy, 50% of the energy வந்து இந்த அல்ட்ரா ப்ராசஸ் ஃபுட்லேருந்து தான் வருமையானால் உங்கள் ஹார்ட் டிசீஸ் அதிகமாகும். இப்போ ரீசெண்டாக வந்து இந்த செப்டம்பர் மாதத்தில் வந்து லான்செட்டுன்ற ஒரு பெரிய ஜேர்னலில் ஒரு ரிசர்ச் ஆர்டிக்கல் பப்ளிஷ் பண்ணாங்க. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னீங்கன்னா, பல ஆராய்ச்சிகள், இதுவரை 22 ஆராய்ச்சி இந்த ப்ராசஸ்ட் ஃபுட்டு அன்ப்ராசஸ்ட் ஃபுட்டு பண்ண எல்லா ஆராய்ச்சிகளும் ஒன்றாக சேர்த்து ஒரு 2 மில்லியன் பார்ட்டிசிபெண்ட்டை வச்சு அனலைஸ் பண்ணி பார்த்ததில் வந்து இந்த அல்ட்ரா ப்ராசஸ் ஃபுட்டு யார் அதிகமாக எடுத்துக்கொள்கிறார்களோ அவங்களுக்கு வந்து ஹார்ட் டிசீஸ் ரிஸ்க் வந்து 23% வந்து அதிகமாகின்றது. அதே நேரத்தில் வந்து ஸ்ட்ரோக் ரிஸ்க்கும் வந்து 9% அதிகமாகுது. அப்படி இருக்குமே ஆனால் ஒரு நல்ல உணவு வகைகள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீங்கன்னா இந்த அல்ட்ரா ப்ராசஸ் ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணுவதன் மூலமே வந்து 50% வந்து உங்கள் ஹார்ட் டிசீஸை நீங்கள் தடுத்துக்கொள்ள முடியும்.